திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவானந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி பதினெட்டாவது திருப்பதிகம் Thiru Penu Perunthurai, திருமுறை ஒன்று நாற்பத்தி இரண்டாவது திருப்பதிகம். இந்த பேணு பெருந்துறைன்னு இந்த பேர் காரணம் என்னன்னா, திருப்பெருந்துறை என்ற சிவாலயம் இருப்பதனாலே இங்கு பேணு பெருந்துறைன்னு வித்தியாசம் காட்டுவதற்காக அமைக்கப்பட்டிருக்காங்க. இப்போது திருப்பந்துறை என்ற அளவிலே இத்திருநாமம் விளங்கப்பெறுகிறது. நாச்சியார் கோவில், கும்பகோணம் செல்லும் முன்ன நாச்சியார் கோயில் அருகிலே உள்ள சிவபதி, அரிசிலாறு கரையில் அமைந்துள்ள பதி, சம்பந்த பெருமானால் திருமுறை பாடப்பெற்ற பதி. ஒரு சுவாமி எல்லாம் ஒரு இரண்டரை அடி உயரம், ஒரு அரை அடி அகலம், அந்த மாதிரி ஒரு சிவலிங்க திருமேனி ஒரு அற்புதமாக இருப்பார். பதியம் கொஞ்சம் பெரிய பதியம்தான். திருச்சிற்றம்பலம். பை மாநாகம் பல்மலர் கொன்றை பன்றி வெண் கொம்பு ஒன்று பூண்டு, நாகமும் கொன்றையும் அந்த வராக அவதாரத்திலே உள்ள அந்த பன்றியின் ஊழிதோறும் பேருயிர்களெல்லாம் தன்னோடு ஒடுக்கக்கூடிய பெருமானாக பன்றியினுடைய அந்த கொம்பையும் பூண்டு, செம்மாந்து ஐயம் பெய்க. அப்படியே பெருமான் வந்து தனக்கே எங்குமே நிகர் நிகரில்லாதவர். அவர் யாருக்குமே எல்லாருக்கும் மேலே. ஆனால் சுவாமி ரொம்ப எளிமையாக வர்றார். ஐயம் பெய்கன்னா பிச்சை போடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு செய் தொழில் பேணியோர் செல்வர். அதே தொழிலாக இருக்கக்கூடிய பெருமான், ஆனால் செல்வர் அவர். அம்மான் நோக்கிய நல்லா மான் போன்ற விழியுடைய உமை, அம் தளிர் மேனி மாந்தளிர் போன்ற மேனியுடைய அறிவை ஒரு பாகம் அமர்ந்த உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெம்மான் தலைவன் நல்கிய தொல் புகழாளர் பேணு பெருந்துறையாரே. நல்ல நிலைத்த பழமையான புகழுடையோர் வாழக்கூடிய இந்த பேணு பெருந்துறை பெருமான். மூவருமாகி இருவருமாகி முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி. மூவராயினா அந்த உருத்திரன் திருமால் பிரம்மனாகும் அவருடைய அவரிட்ட கட்டளைப்படி செய்யக்கூடியவர்களுக்கு அவரோடு தானுமாகி இருவருமாகி சிவமும் சக்தியுமாகி முதல்வனுமாய் மும்மூர்த்தியும் தொழக்கூடிய முதல்வன், எல்லாத்துக்கும் தலைவன் காரணமான பெருமான் அவர் நின்ற சிவமூர்த்தி இங்கே இருக்கக்கூடிய பெருமான். பாவங்கள் தீர்தர. இதுல என்னன்னா சதாசிவம் பரசிவம் நாதபிரம்மம் சதாசிவம் மகேஸ்வரம் உருத்திரன் திருமால் பிரம்மன் இவையெல்லாம் வந்து அப்படியே ஒன்று நாள் சுவாமி இறங்கிட்டே வர்றார். ஆக இதில் என்ன முக்கியம்னா நம்மளுடைய அந்த பரசிவத்தை தான் நம்ம வழிபடுறோங்கிறத ரொம்ப தெளிவாக ஞானசம்பந்தர் சொல்றார். அதான் முக்கியம். நம்ம மூல காரணமாக இருக்கக்கூடிய பரசிவத்தை தான் இந்த மாதிரி எல்லாம் வழிபடுறோம். ஆனால் மூலம் வந்து சிவம், அதுதான் பரசிவம், அதான் வழிபாடு.
பாவங்கள் தீர்த்தர நல்வினை நல்கி பல்கணம் நின்று பணிய, சிவகணங்களெல்லாம் பணியும்படியாக இருந்து பாவங்களை எல்லாம் நீக்கி நல்வினைகளை கொடுக்கக்கூடிய பெருமான். சாவம் அது ஆகிய வில், சாவம்னா வில், அவி சாவம் அது ஆகிய சரம், சாவம்னு எதுகை முனை கருதி வந்துள்ளது. அது ஆகிய மால் வரை கொண்டு மேர்மலை வில்லாக வைத்து தன் மதில் மூண்டு எரித்த, அப்படியே சரம் கோத்து முப்புறத்தை எரித்தார். தேவர்கள் தேவர், தேவருக்கெல்லாம் தேவர் மகாதேவர் எம் பெருமானார் தீது இல் பெருந்துறையார், தீதே இல்லாதவர் வாழக்கூடிய பெருந்துறையாரே. செய்ய பூங்கொன்றை கூவிலமால், நல்லா புனைந்த பூங்கொன்றை மாலையும் கூவிலம் வில்வமும் சென்னியுள் திருச்சடையிலே வைத்து சேர் புனல் சேர்த்தி கங்கையை சேர்த்து கொய் பூங்கோதை மாது உமையோர் பாகம். பூங்கோதை அம்மா நல்லா கொய்த பூ போன்ற உமை ஒரு பாகமாக கூடி ஓர் பீடு உடைவேடர், நல்ல பெருமை பெற்ற வேடர், பல பல வேடமாகும் பெருமான். கைபோல் நான்ற கனி குலை வாழை, அது யானை துதிக்கை போல நீண்ட குலை தள்ளி இருக்கக்கூடிய வாழை காய் குலையில் கமுகு ஈன, அப்படியே அந்த பழம் போய் கமுகு வாழை இந்த பாக்கு மரத்தினுடைய கொலையில போய் விழுந்து பெய்யும் பூம் பாலை பாய்ந்து உடனே அந்த கமுகு பாலையெல்லாம் வெடித்து இழி தேரல் பில்கு பெருந்துறையாரே. அதுல எல்லாம் தேன், தேரெல்லாம் தேன்லாம் அப்படியே பிழ்கி அடிக்குமா அந்த வாழைப்பழத்தில் போய் அந்த பாக்கு மரத்தின் பழத்தில் விழுந்து அப்படி ஒரு நிலை செழிப்பு. நிலனொடு வானும் நீரோடு தீயும் வாயும் ஆகி ஓர் ஐம்புலனோடு, அதான் பஞ்சபூதமாக சுவாமி இருக்கார். ஐம்புலனோடு வென்று பொய்மைகள் தீர்ந்த புண்ணியர், ஐம்புலங்களையும் வென்ற இந்த பொய்மையை நீக்கிய புண்ணியர்கள் வாழக்கூடிய இந்த பதி. வெண்பொடி பூசி, ஏன்னா பெருமானையே அந்த ஐம்புலன்களை வென்றவர்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இல்லையா. அவருக்கு ஏது பொறி புலன்கள், அவருக்கு ஏது பொய்யும் மெய்யுமா எல்லாமே கடந்து நிற்கக்கூடிய பெருமான். அது நீங்கி நிற்கணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் எல்லாமே உள்ளே இருக்கும், சேரில் மீன் இருக்கும், ஆனால் சேறு மீனை படுக்காது. அதுபோல் அவர் மும்மலமற்றவன். அதனால் இறைவன் வெண்பொடி பூசி நலனொடு தீங்கும் தான் அலதின்றி, அதான் நன்மையும் தீமையும் ஆயினான் கான். நன்று தீது நமக்கு என்ன தெரியும்? நம்ம தீங்கா தெரியறது பிற்காலத்திலே நன்மையாக போயிடும். நம்ம ஐயோ தீங்கு வந்துருச்சு, இது வந்து இறைவன் நீக்கணுமே நினைப்போம். ஆனால் அந்த தீங்கை கொடுத்து தான் ஒரு நன்னிலை கொண்டு போகிறாருங்கிறது நம்ம அறியாமல் நம்ம அந்த மாதிரி இறைவனை வந்து இது இதெல்லாம் பண்ணுறாரு வைக்கிறாரு. நமக்கு என்ன தெரியும்னா நமக்கு இப்போ நடக்கிறது தான் தெரியும்.
நமக்கு கடந்த காலமும் தெரியாது, எதிர்காலமும் தெரியாது. அவருக்கு தான் முக்காலம் உணர்ந்தவர். அதான் நலனோடு தீங்கும் தான் அலதன்றி சிவனல்லாது எதுவும் நடவாது நன்கு எழு சிந்தையராகி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிந்தனையை அவங்களுக்கு எல்லாமே ஒன்றாவே தெரியும். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டார். இதே விரதமா இருப்பார் விரைகில் விளங்கிய அவர் தான்பா சிவனடியார். அப்படிப்பட்ட சிந்தையராக இருக்கக்கூடியவங்க மலனொடு மாசும் இல்லர் வாழும். மலம்னா மும்மலமும் இல்லாமல், மாசு மனதில் அழுக்கும் இல்லாமல் வாழக்கூடிய பெரியவர்கள் இருக்கக்கூடிய இடம்தான் பெருந்துறையாரே. பணிவாய் உள்ள நன்கு எழுநாவின் பக்தர்கள் பக்திமை செய்ய, பெருமானுடைய நினைத்து தொண்டுகள் பல செய்து நாவால் புகழ்ந்து பாடி இருக்கக்கூடிய பக்தர்கள் பக்திமையெல்லாம் இறைவனுக்கு அன்பு செலுத்த துணியார் அப்படின்னா அவங்களோட துணித்து அப்படியே மா வேறுபடாது இணைந்து இருப்பாராம் சாமி. தங்கள் உள்ளமில்லாத கமடர்கள் சோதிப்பு அறியார். கமடர்கள்னா அறிவே இல்லாதவன், அவன் போய் ரிசர்ச் பண்ணுவான் போய் சாமியை, அவன் அவனுக்கெல்லாம் அரியவர். அணியார் நீளமாகிய கண்டர் நஞ்சுண்ட கண்டன் அரிசில் உறிஞ்சு கரை மேல், அந்த அரிசி ஆற்றம் கரையில நீர்களெல்லாம் உறிஞ்சக்கூடிய கரை மேலே மணிவாய் நீளம்வாய் கமல் தேரல், தேரெல்லாம் தேனு, நீல பூக்களும் நல்ல மாணிக்கங்கள் எல்லாம் வந்து அப்படியே வந்து அடிச்சுட்டு வருமா. அப்படிப்பட்ட மல்கு பெருந்துறையாரே இருக்கக்கூடிய பெருமான். என்னார் தங்கள், என்னார்னா பகைத்தவர் சுவாமி எண்ணாதவங்க அந்த முப்புராதிகளையும் தங்கள் மும்மதில் வேவ அவங்களுடைய மதில்களை கோட்டையெல்லாம் அழிக்க ஏவலம் காட்டிய, எந்த ஏவலம்னா அம்பினுடைய வன்மை அதனுடைய திண்மையை காட்டிய என் பெருமான் என் தந்தை விண்ணோர் சார தன்னருள் செய்த வித்தகர். விண்ணோர்களெல்லாம் வேண்ட அவங்களுக்கெல்லாம் அருள் செய்த வித்தகர்னா கரை கண்டவன், எல்லாத்துலேயும் ஆய கலைகள் என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் எண்டு முடிந்த அவர், அதான் வித்தகர். வேத முதல்வர், வேதங்களை மொழியக்கூடிய அவர் தான் முதல், வேதங்களுக்கு எல்லாத்துக்கும் முதன்மையானவரும் கூட. பண்ணார் பாடல் ஆடல் அறாத, நல்ல பண்ணோடு பாடலும் ஆடலும் அறாத பசுபதி, உயிர்களுக்கெல்லாம் தலைவன், உயிர் பசுபதி தலைவன். ஈசன் ஓர் பாகம் பெண்ணான் ஆயவர். ஈசன் வந்து ஒரு பாகத்திலே உமையோய் வைத்து சடை அண்ணல், நல்லா திருச்சடைக்கூடிய தலைவன் பேணு பெருந்துறையாரே. விளையார் உள்ளம் நன்கெழு நாவில், நல்ல விரும்புதல் உடைய உள்ளம், அப்படியே பெருமான் மேல அவர் அன்போட அந்த நாவால பாட்டு பாட வினை கெட வே வேதம் ஆறங்கம் பிழையா வண்ணம் பண்ணிய ஆற்றால் பெரியோர். அங்க இருக்கக்கூடியவங்க எப்படிப்பட்டவங்கன்னா பெரியோர், வேதங்களையும் ஆரங்களையும் ஆறு அங்கங்களையும் பிழை இல்லாம நல்ல பண்ணோடு பாடக்கூடிய ஆற்றல் உடையவங்க. அப்படிப்பட்ட அந்த விருப்பத்தோடையும் பாடுவாங்க.
அந்த நாக்கு நாவாலே ஏத்தும் பெருமான். அப்படிப்பட்ட பெரு அவங்கெல்லாம் வழிபடக்கூடிய பெருமானப்பா இவர். தலையார் மாவின் தாழ் கனி உந்தி, நல்ல தலைகள் கிளைகள்ல நல்லா அப்படியே பூத்து குலுங்கக்கூடிய அந்த மா கனிகளெல்லாம் அந்த அரிசில் கரையில அடிச்சுக்கிட்டு வருதாம். புடை சூழ்ந்து குளையார் சோலை மெல் நடை அன்னம் கூடு பெருந்துறையாரே. அப்படியே சோலைகள் எல்லாம் அப்படியே பொலிவோட அந்த குலைகள் அந்த மாந்தளிரோட அழகாக பொலிவாக இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய சோலை சூழ்ந்த இடத்துல மெல் நடை அன்னம் அன்னங்களெல்லாம் நடையிட்டு வரக்கூடிய பெருந்துறையாரே. பொன்னம் காணல் வெண்திரை சூழ்ந்த பொறுகடல் வேலி இலங்கை. அப்படியே சும்மா பொண்ணு போல அழகு நிறைந்த கடற்கரை உடைய நல்ல வெண்மையான தூய கடல் அலை அடிக்க பெரிய கடல் சூழ்ந்த கடலே வேலியாக இருக்கக்கூடிய இலங்கை தீவு. அதுக்கு மன்னன் யாரு? ராவணன். ஒல்க அப்படியே உன்னுடைய வீரத்தெல்லாம் என்ன பண்றார் நீக்கி மால் வரை ஊன்றி கைலாயத்து மேல அவர் மேல வச்சுட்டு மாமுரண் ஆகமும் தோளும், ரொம்ப முரண்பட்ட அவருடைய மார்பையும் தோளையும் முன் அவை வாட்டி பின் அருள் செய்த. முதல்ல என்ன பண்றாங்க? நசுக்கிறாரு, அவனுடைய பக்தியை மெச்சி அருள் செய்கிறார். மூவிலை வேலுடை மூர்த்தி, திரிசூலம் வச்சிருக்கக்கூடிய பெருமான் சிவமூர்த்தி. அன்னம் கண்ணி பேடையொடு ஆடி அணவு பெருந்துறையாரே. ஆண் அன்னங்களெல்லாம் தன்னுடைய பெண் அன்னத்தோடு சேர்ந்து ஜோடியாக ரொம்ப ஆனந்தமா இருக்கக்கூடிய பெருந்துறையாரே. புல்வாய் போழ்ந்து மாநிலம் கீண்ட, அது என்ன புல்லுனா கொக்கு. கொக்க ஒரு அரக்கன் இருப்பான். அவன் என்ன பண்றாரு, இந்த கண்ணன் அந்த வாயை பொளந்து அசுரனை கொன்னுடுறார். அது அந்த கண்ணனுடைய புராணங்களில் வரக்கூடிய நிகழ்வு. அது ஐயா சொல்றார். மாநிலம் கீண்ட வராக அவதாரம் எடுத்து சுவாமியுடைய திருவடியை பார்க்க அப்படியே உள்ள உடைச்சிக்கிட்டு போறார் பூமியை. பொறுகடல் வண்ணனும் அந்த கடலுடைய நிறம் இருக்கக்கூடிய திருமாலும், பூவின் உள்வாய் அள்ளி மேல் உறைவானும் தாமரை புல இருக்கக்கூடிய பிரம்மனும் உணர்வறியான். அவங்க உணர்வுல அறிய முடியலப்பா அறியான். உமை கேள்வன், உமையுடைய கண் அவன் கணவன் கேள்வன். இறைவனை வந்து கண்ணவன்கிறது கணவன்கிறது இறைவனை அழைக்கக்கூடிய சொல். அது பின்னாலே மருவி கணவனுக்கு வந்துடுச்சு. முள்வாய் தாளின் தாமரை முட்டின், அந்த தாள்னா தண்டு, முள்ளோடு இருக்குமா அந்த தாள் தண்டு, அதில் தாமரை முட்டில் முகம் மலர, முகம் போல அந்த தாமரை மலருமா. பாருங்க என்ன உவமை பாருங்க.
கயல் பாய அல்ல மீன் பாயுமா, இது எப்படி இருக்கும்னா கல்வாய் நீலம் கண் மலர் எய்க்கும். அந்த முகத்துல கண்கள் எப்படி துள்ளி துள்ளி குதிக்குது ஆடுது இல்லையா, அது போல இந்த மீன்கள் எல்லாம் துள்ளி கொடுப்பதும் அதுல நீல மலர்களை எல்லாம் பூத்து குலுங்குவதும் பார்த்தா அந்த அப்படியே முகங்க முகத்தை பார்க்குற மாதிரியே இருக்குமா. அப்படிப்பட்ட இயற்கையே விரும்பக்கூடிய, இப்படிப்பட்ட இயற்கை காமர்னா அந்த இறை இயற்கை எல்லாத்தையும் விரும்பக்கூடிய பெருமான் பெருந்துறையாரே. இயற்கைக்கு இயற்கையும் இறைவனும் ஒன்றுதான். இயற்கையிலே இறைவனை பார்க்கலாம், ஏன்னா அவனின்றி அந்த இயற்கையை அழகுடைய திகழாது அல்லவா. அதனால் அவர் அதில் எய்ந்து இருக்கார். எப்படி உயிருக்கு உயிராக இருக்கிறாரோ அது போல. குண்டும் தேரும் கூரை கலைந்தும், கூரைனா ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படியே வர்றது. கூப்பிலர் செப்பிலராகி, சாமியை ஒன்று கூ கை கூப்பவே மாட்டாங்க, வணங்க மாட்டாங்க, பாடவே மாட்டாங்க சாமி மேலே. செப்பிலர் சொல்கிறதே கிடையாது, வார்த்தைகளே வராது. ஒரே குண்டா உடைய சமணரும் பௌத்தரும். மிண்டும் மிண்டர் மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பும். நான் வம்பு பிடிச்சவங்கப்பா, ஒரே குறும்புக்காரங்க, பாரு மற்றதை வந்து குற்றம் சொல்லியே வாழக்கூடியவர்களே இப்படி இருக்காங்க. ஆனால் விரும்பும் தண்டும் பாம்பும் இப்படிப்பட்ட இருக்கவங்களுக்கு எப்படி எம்பெருமான் தண்டமும் பாம்பும் வெண்தலை சூலம் தாங்கிய தேவர் தலைவர், தேவர்களுக்கெல்லாம் சிவபெருமான். வண்டும் தேனும் வாழ் பொழில் சோலை மல்கு பெருந்துறையாரே. எல்லா அடியார்களெல்லாம் இப்படி விரும்பக்கூடிய நிலையிலே இறைவன் வீற்றிருக்கிறார். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. கடையார் மாடம் நன்கெழு வீதி, நல்ல பெரிய பெரிய வாயில் உடைய வீடுகள் நிறைந்த நன்கு எழு வீதி, அந்த அப்படிப்பட்ட ஒரு நான்மாட கூடல், நல்ல தேர் போகக்கூடிய கூறு. கழுமல ஊரன், திருக்கழுமல சீர்காழிப்பதியினுடைய தலைவன் ஊரன் அவர் கலந்து நடையார் இன்சொல் அன்போடு கலந்து இன்சொல் நடையோடு பாடிய ஞான சம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய, நல்ல பெருந்துறை, நல்ல அடியார்கள் வாழக்கூடிய அந்த பெருந்துறையில் இருக்கக்கூடிய மேய அருளக்கூடிய பெருமானை படையார் சூலம் வல்லவன். இப்படிப்பட்ட சுடை கையில படை வச்சிருக்கிற ஆயுதம் திரிசூலம் வச்சிருக்கக்கூடிய வல்லமையுடைய சிவபெருமானுடைய பாதம் பரவி பத்திவை வல்லார். அவன் சுவாமி திருவடியில விழுந்து வணங்கக்கூடிய அடியவர்கள் இதை வழிபடக்கூடிய பேசக்கூடிய பத்திவை வல்லார். உடையராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே. பெருமானுடைய அவருக்கு அவருடைய திருவடி உடையவர், அவரை வணங்கி வணங்கி ஆளுடை அப்பனின் திருவடியை உடைய அடியவராகி, என்னை ஆளுடையான். அப்படிப்பட்ட பெருமான் உடையனாகி உள்ளமும் ஒன்றி அப்படியே மனது ஒன்றி உலகினில் மண்ணுவர்ன உலகிலே எப்போதும் நிலைத்து அவங்களுடைய பூத உடல் போனாலும் இங்கே விட்டாலும் பஞ்சபூதத்தில் கலந்தாலும் புகழுடல் அழியாது. ஞானசம்பந்தர் எப்படி இருக்கார் பாருங்க, அதுபோல வாழ்வார்னா ஜீவமுக்தராய் வாழ்வார். அப்படி சொல்லி அருமையாக பதியத்தை நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.